Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம் முனியப்பன்.
வணக்கம்ண்ணா.
அப்புறம் அந்த குட்டி ரொம்ப நேரமா ஓடி ஓடிட்டு இருந்தாங்க. என்ன ஃபைசல் என்ன ஆச்சு ஃபைனலா?
ஆமாண்ணா. ஆனா 8000 ரூபா சொன்னா 300 ரூபா தள்ளியே கொடுத்துருக்குண்ணா.
8000 ரூபாய் சொல்லி 7700 ரூபாய் கொடுத்துருக்கீங்க.
300 700 ரூபா கொடுத்துருக்குண்ணா.
8000 ரூபாய்க்கு அப்படி என்ன ஸ்பெஷல் அந்த குட்டி?
ஆனா இது கிடாய் பெருங்கடாய் பெருஞ்சாதிண்ணா.
சரி சரி சரிங்க.
நாட்டாடுண்ணா.
நல்லா நாட்டாடு.
இது சேலம் கருப்பு கிடாய்.
ஓ, சேலம் கருப்பு. இது ரெண்டு ஒட்டுக்கா வாங்கியிருக்காங்களா?
ஆமா ஆமா, ரெண்டு ஒட்டுக்காத வாங்கியிருக்காங்க.
சரி, எந்த ஊர்ல இருந்து என்ன வந்திருக்கிறீங்க?
நாங்க பக்கத்துல தாங்க, ஊரே தாங்க.
பக்கத்துல தானா? சரி சரி. கடாய் பார்த்தோன்னே உங்களுக்கு பிடிச்சிருச்சு.
முடிச்சிட்டு விலைக்கு தான் ஓடி ஏறிட்டு இருந்தோங்க.
விலையாரிக்கு அதான் விலை வச்சு போனா போறோம், நல்ல கடாயா வாங்கணும்.
நல்ல கடை இருக்கு. 10-100 சேர்த்து போறத பார்க்க மாட்டேன்.
வளர்த்தணுங்க, 2 வருஷம் இருக்கணும்.
ஆமா
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா.
அந்த மாதிரி தாங்கணும்லங்க.
ஆமாண்ணா, கண்டிப்பா. ஏன்னா விலையை பாத்தீங்கன்னா நல்லதா கிடைக்காது.
ஆமா, விலை 500 எச்சு போறது பார்த்தோம்னா இல்ல.
நான் கம்மியா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய்.
இப்போ வெட்டுற கடை பார்த்தீங்கன்னா இற ஓட்டம் வெட்டுற கட்டை 10 கிலோ வாங்கலாம். ஆனால் வளர்த்தணுங்க, அதனால கொஞ்சம் விலை வச்சுங்க.
சரிண்ணா சரிண்ணா. அண்ணா உங்க பேருண்ணா?
என் பேர் தனசேகருங்க.
சரி, ரெண்டு வாங்கிருக்கீங்களாண்ணா?
ஆமாங்க.
Okay okay. விற்பனை எப்படிங்க இந்த வாரம் போயிட்டு இருக்கு?
ஆனா எப்படி பரவாயில்லண்ணா, பரவாயில்லண்ணா.
பரவாயில்லைங்களா? Okay okay. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல் உங்கள் காமாட்சி சேனல். இந்த வாரம் நம்ம ரெகுலரா குன்னத்தூர் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். குன்னத்தூர் ஆட்டு சந்தையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம திண்டுக்கல்ல இருக்கு கொம்பேரிப்பட்டியிலிருந்து வருவாரு நம்ம முனியப்பனத்தா வந்திருக்கோம். எந்த மாதிரி தரத்துல ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிறைய ஆட்டுக்குட்டிகள் பாருங்க, சின்ன சின்ன அழகான ஆட்டுக்குட்டிகளை விற்பனை கொண்டு வந்திருக்காரு. இதுல என்ன ரேட் வருது, என்ன ரேட்ல இருந்து ஆட்டுக்குட்டிகள் விற்பனை ஸ்டார்ட் ஆகுது நம்ம சொல்ல போறோம். பாத்தீங்கன்னா கையில ஒரு அற்புதமான ஆட்டுக்குட்டிகள் வச்சிருக்காரு. இவர் வேற யாரும் இல்ல, நம்ம குட்டி புலியோட பையன் தான். திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டியிலிருந்து வாரந்தோறும் இங்க குன்னத்தூர் சந்தைக்கு வந்துட்டு இருக்காரு. வாங்க, என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாக்கலாம். வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இந்த வாரத்துல நம்ம குன்னத்தூர் திருப்பூர் மாவட்டத்துல சந்தைக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்ல இருந்து ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு போயிட்டு இருக்கு?
அண்ணா 1800 ரூபாயில இருந்து இருக்குண்ணா.
1800 ரூபாய் இருந்து. அந்த 1800 ரூபாய் குட்டிகளும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்களா?
ஆமாண்ணா, ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
எடுங்க பாக்கலாம். பாத்தீங்கன்னா நிறைய ஆட்டுக்குட்டிகள் நம்ம வாரந்தோறும் நம்ம திண்டுக்கல்ல இருந்து முனியப்பன் வந்துட்டு இருக்காரு. அப்படி இவரு நம்ம குட்டி புலியோட பையன் தான். அவரு இறந்ததுக்கு அப்புறம் இவரு அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. வணக்கம். இந்த வாரம் 1800 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு இருக்காரு.
வணக்கம்ண்ணா. 800 ரூபாண்ணா ஒரு குட்டி ஒண்ணு. ஆமாண்ணா.
நீங்க கையில வச்சிருக்கிறீங்க அந்த குட்டி, அது என்ன ரக குட்டிங்க?
அண்ணா கன்னியாட்டு குட்டிண்ணா.
கன்னியாடு குட்டி. எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா ஒரு 10 நாள் குட்டி தாண்ணா.
ஓ, 10 நாள் குட்டி 1700 ரூபாய் ஸ்டார்ட் ஆகுது.
ஆமா, 1800 ரூபாண்ணா.
இது நாட்டாட்டு குட்டிங்க இல்லையா?
ஆமா, இது சேலம் கருப்புண்ணா.
சேலம் கருப்பு 1800.
ஆமா ஆமாண்ணா ஆமாண்ணா, ரெண்டுமே பிறவை குட்டிண்ணா.
நான் தான் மாத்தி சொல்லிட்டேன். ஓகே, ரெண்டுமே பிறவை குட்டி. இதை கெட்டா குட்டியா இருந்தா என்ன ரேட்டுக்கு போகணும்?
2500 ரூபா வரும்ண்ணா. 2500 வரும்ண்ணா.
2500 ரூபா.
ஆமா
ஓகே ஓகே. இந்த வரத்துல இந்த மாதிரி எப்படி இருக்குங்க வியாபாரம்?
அண்ணா, வரத்து கொஞ்சம் கம்மிண்ணா.
கம்மிதான் வியாபாரம், அந்த அளவுக்கு இல்லைங்களா?
ஆமா, அந்த அளவுக்கு இல்லைண்ணா.
சரி சரி. ஒவ்வொரு குட்டியும் அப்படி காட்டுறீங்களா?
காட்டணும்ண்ணா.
ரெண்டு செம்மறி இருக்குங்க, அது எடுங்க அப்படியே பார்க்கலாம்.
ஆமாண்ணா இருக்குண்ணா.
பாருங்க, அப்படியே எடுத்துட்டு இருக்கிறாரு. ஒரு அழகான செம்மறி ரெண்டு குட்டி எடுக்கிறாரு. நாம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா அந்த ரெண்டு செம்மறி பத்தி சொல்லுங்கண்ணா.
பாருண்ணா, இது ரெண்டும் மயிலம்பாடிண்ணா.
மயிலம்பாடி சேருங்களா?
ஆமாண்ணா.
இது கலரே வேற மாதிரி இருக்குங்க.
ஆனா கலர்ல இருக்குண்ணா மயிலம்பாடி.
எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனா அவ்வளோ, ஒரு மாசம் குட்டி ஒண்ணு, 20 நாள் குட்டி ஒண்ணுண்ணா.
ஓகே, ரெண்டு ஜோடியா கொடுத்தீங்கன்னா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
ஆனா 6500 6 ரூபா சொன்னா 5500 ரூபா கொடுத்துடலாம்ண்ணா. ஆமா கொடுத்துடலாம்ண்ணா.
5,500னா கொடுத்துடலாம். அது கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்குங்களா?
ஆனா அது கம்மியான நம்ம சேனல் இல்ல இல்ல, அப்படி பண்ண முடியாது.
ஒரு ரவுண்டா 5 ரூபாய்க்கு கொடுங்க, நான் வந்து கேட்கறேன்.
ஒரு 300 ரூபா சேர்த்து கொடுங்கன்றீங்க.
சூப்பர். ஓகே, 300 ரூபாய் சேர்த்து கொடுங்க. எனக்கு வேணும், அவருக்கு வேணும்.
ஆமா அவருக்கு வேணும்
ஓகே ஓகே ஓகே. ஆனா அப்படியே வேற கொடியாடுகள் இருந்தது என்னாச்சுன்னா?
இருக்கு. ஆனா கொடியாடு புக்கிங்ல இருக்கு, உள்ள விட்டுருக்கேன்.
அப்படிங்களா? அது அப்புறம் பாத்துக்கலாம்.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமா, இங்கேயும் கொடியாடு இருக்கு.
அப்புறம் இங்க இருக்கிற குட்டி எடுங்க. அப்படிங்களா?
ஆமா.
Okay okay. இந்த கொடியாடை பத்தி சொல்லுங்கண்ணா.
பாருங்க.
இது நல்லா நீட்டு போக்கா வர மாட்டேங்க.
ஆமா, கொடியாடுனாலே நீட்டு போக்காதானே வரும்.
சூப்பரா இருக்கு, சூப்பர். எத்தனை நாள் குட்டிங்க இது?
ஆனா இது 1.5 மாசம் குட்டிண்ணா.
1.5 மாசம் குட்டி.
ஆமாண்ணா.
ஓகே, கெடாங்களா?
இது மூணு குட்டிண்ணா.
மூட்டு குட்டி. என்ன ரேட்டு வருதுங்க?
அதை 4500 ரூபா சொன்னா 4300 ரூபா கொடுப்பேண்ணா.
4 ரூபா ரவுண்டா கேட்டா கொடுத்துருவீங்களா?
ஆனா 400 கொடுப்பேண்ணா.
எனக்கு குட்டி பிடிச்சிருச்சுன்னா ரொம்ப பேர் உங்ககிட்ட வெயிட் பண்றாங்க. இப்ப கொடுத்துடலாம்.
சரி, அப்படின்னா கொடுத்துடலாம்ண்ணா, ஒன்றும் தப்பு இல்லை, கொடுத்துடலாம்.
ஓகே, சூப்பர். அதான் 4 ரூபாய் கொடுத்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது.
ஆமா ஆமா.
விட்டு கொடுத்து போறாரு. நிறைய குட்டிகள் இருக்கு, வாங்க பாக்கலாம். அப்படியே அடுத்த குட்டி காட்டுறீங்களா?
அடுத்த குட்டி காட்டுறேண்ணா. இது கொடியாட்டு குட்டி தான்.
இது கொடியாட்டு குட்டி சூப்பரா இருக்குண்ணா.
ஆமா.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
அவ்வளோ 20 நாள் குட்டிண்ணா.
20 நாள் குட்டி. ஓகே ஓகே.
ஆமா, போட்ட குட்டி தான்.
பொட்டை குட்டி தான்.
ஆமா.
கெடா குட்டி அதிகமா கொண்டு வரலையா இருக்கு?
ஆனா கெடா குட்டியில சேல்ஸ் ஆயிருச்சுண்ணா.
ஓ, கெடா குட்டி போயிருது. பிறவை குட்டி மட்டும்.
ஆமா, கெடா குட்டி சேல்ஸ் ஆயிருச்சு. நிறைய கூட வந்து சேல்ஸ் ஆயிருச்சு கொடியாட்டுல.
சரி சரிங்க. ஓகே ஓகே. ஃபைனல் என்ன ரேட்டு பண்ணலாங்க?
ஆனா இது நான் வெளியே சொல்லணும்னா, இது என்ன வெளியே சொல்லணும்னா நான் 3 ரூபா சொன்னேன்.
ஓகே ஓகே. இல்ல இல்ல, 3 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்களா? சாரி, நான் தான் கேட்கவே இல்லையா?
ஆமாண்ணா. ஆமா, வெளியே சொல்லணும். அதான்.
சரி, ஒரு 2700 800 கொடுத்துடலாம்.
800 ரூபா கொடுத்துடலாம்ண்ணா, கொடுத்துடலாம்ண்ணா.
ஓகே ஓகே. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஆனா ஒரு 2500 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்கண்ணா.
நீங்க எத்தனை நாளைக்கு முன்னாடி அந்த குட்டி எடுத்துருக்கீங்க?
ஆனா அவ்வளோ ஒரு 2 நாளுக்கு முன்னாடி தானே எடுத்தேன்.
அது பால் தரத்துல தான் இருக்கீங்க.
ஆமா, பால் திறந்தானே இது.
சரி சரி, பால் காமிச்சு தான் இருக்கிறீங்க.
பால் காமிக்கிட்டா இருக்கேன்.
ஓகேண்ணா, ஓகே ஓகேண்ணா.
சரி.
ஆனா வேற எதுவும் அப்படி காட்டுங்கண்ணா. பாத்தீங்கன்னா நிறைய ஆட்டுக்குட்டிகள் பாருங்க. இதெல்லாம் அவரு தான் கொண்டு வந்திருக்காரு. இதெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இந்த கலர்லயும் வரும்.
நீங்க போன வாரமே ரெண்டு காமிச்சிங்க அப்படி.
ஆமா, பிளாக்லயே வந்திருக்கு.
சரி சரி. இது கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
நான் மூட்டு குட்டிண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனா ஒரு மாசம் குட்டிண்ணா.
ஒரு மாசத்து குட்டி. என்ன ரேட்டு வருங்கண்ணா?
ஆமா. ஆனா இது 4 ரூபா சொன்னேன்.
4000 ரூபாய் சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
இது பிறகு குட்டியே 4000ங்களா?
ஆமாண்ணா, கெடா குட்டி எடுத்தீங்கன்னா 5 ரூபா வரும்ண்ணா இது.
5 ரூபா வரைக்கும் வருதா?
ஆமா.
சரி, ஃபைனலா என்ன ரேட்டு பண்ணலாங்க?
ஆனா 3700 ரூபா பண்ணலாம்ண்ணா.
பண்ணலாம். ஓகே ஓகே.
ஆமாண்ணா.
அது கேட்டிருக்காங்களாண்ணா?
யா கேட்டிருக்கேன், 3500 கேட்டிருக்காங்கண்ணா. அது கொடுக்கலாம்.
அதுக்கு கொடுக்கல.
ஆமா.
ஓகேண்ணா, ஓகே ஓகே. அப்படின்னு வேற என்ன காட்டுங்கண்ணா. இப்படி பாத்தீங்கன்னா காட்டுங்கண்ணா.
தலைச்சேரியில இந்த பிளாக் காட்டுறேன் பாருங்க.
நல்லா எடுத்துட்டு இருக்கிறாரு. எல்லாம் நல்லா சுறுசுறுப்பா இருக்குது. எல்லாம் வெயில் கொஞ்சம். தலைச்சேரியிலே பிளாக்ங்கிறாரு, சேலம் கருப்பு மாதிரி இருக்குது. கேட்போம் வாங்க.
இல்ல இல்ல.
இது தலைச்சேரியிலே பிளாக்குங்களா?
ஆமா, காலை பாருங்க.
ஓ, எனக்கு சேலம் கருப்பு மாதிரி இருக்குண்ணா.
இல்ல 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 இல்ல, தலைச்சேரி தான்.
தலைச்சேரி தான். சரி, என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆமா. ஆனா இது 4500 சொன்னேன்.
ஃபைனலா என்ன ரேட்டு கொடுக்கலாண்ணா?
நான் 4300 கொடுக்கலாம்.
4,300க்கு.
ஆமா.
கேட்டிருக்காங்களாண்ணா?
ஆனா கேட்டிருக்கேன், 3700 ரூபாய்க்கு கேட்டிருக்கேன்.
இன்னும் ஒரு 100 200 சேர்த்து வருமா?
சரி, ஒரு 4 ரூபானா கொடுத்துடலாம்னு பார்த்தேன்.
ஓ, 4 ரூபா கொடுத்துடலாம்.
ஆமா.
Okay okay. எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனா ஒரு ஒன்றரை மாசம் இருக்கும்ண்ணா.
அப்படின்னா லைட்டா மேய்ச்சல் வந்துடும்.
மேய்ச்சல் வரும்னா, ஆனா இருந்தாலும் பால் போடணும்னா.
பால் போடணும். எத்தனை நாள் வரைக்கும் காட்டலாங்க?
ஆமா. ஆனா ஒரு 10 நாள் போடணும்னா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அப்பவுமே சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனா இங்க ஒரு மதுரை கடை எப்படின்னீங்களா?
ஆமாண்ணா. மதுரை ஆனா மதுரை கடாயில இது கொடியாடுண்ணா.
பாரு, இங்க இதுதானுங்களா? கொடி ஓ காமிச்சிட்டீங்களா?
ஆமா, கொடியாடு காட்டிட்டேன்ல, காமிச்சிட்டேண்ணா.
சரி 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 சரி, ஓகே ஓகே. வேற இருந்தா காட்டுங்கண்ணா. நல்லா அந்த வெள்ளை கடாயில அதை எடுங்க. கடாயா மூட்டு குட்டிங்களா?
இது மதுரை கடாய்.
இது மதுரை கடாய், நல்லா மூட்டு குட்டி, நல்லா துடி துடிப்பா இருக்க மாட்டிருக்கு.
ஆனா மூட்டுக்குட்டி, பொட்டைக்குட்டி. ஆமா, அவ்வளோ ஒரு ஒரு 40 நாள் குட்டி தாண்ணா.
சரி, எத்தனை நாள் குட்டிண்ணா? நல்லா வெயிட்டா இருக்க மாட்டிருங்க.
ஆ, வெயிட் ஓவர்ண்ணா அது.
சரி சரி, என்ன ரேட்டு வருண்ணா?
ஆனா இது 4 ரூபா சொன்னேன், 3,700 கொடுத்துடலாம்ண்ணா.
3,700 கொடுத்துடலாம் ஃபைனல்.
ஆமா, ஃபைனல்ண்ணா.
ஒரு 3,500.
அண்ணா அப்படி பண்ண முடியாது. எனக்கு 100 வேணும், அவருக்கு 100 வேணும், அதனாலதான் சொல்றேன்.
அது ஓகே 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 ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆ
சூப்பரா இருக்கு, இது சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி கெடா குட்டி கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்களா?
ம். ஆனா கிடா குட்டி கொண்டு வந்திருக்குண்ணா.
ஏன்னா பிறவை குட்டியே கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமா ஆமா, விரும்பாங்க.
கெடா குட்டி விரும்புவாங்களா? நீங்க ஏன் பிறவை குட்டி அதிகமா கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க?
ஏன்னா கிடாய் கொண்டு வந்து சேல்ஸ் ஆயிருச்சு.
அது கொண்டு வந்து இது கேக்குறாங்களா?
ஆமா, அது கேக்குறாங்க.
இது கொண்டு வந்து அது கேக்குறாங்க. சரிண்ணா சரிண்ணா, வேற இதை காட்டுங்கண்ணா.
ஆ.
அப்படியே பாத்தீங்கன்னா நிறைய சேலம் கருப்புலாம் இருக்கு மாட்டுக்கு. வாங்க அப்படியே பார்க்கலாம். Okay okay.
ஆனா எட்டயபுரம் கண்கருப்பு சண்டை கடாய் தான்.
இது என்ன கண் கருப்பு, இந்த சண்டை கடாயும் பாருங்களா, சூப்பரா இருக்குண்ணா. அப்படியே இந்த பக்கம் திருப்புங்கண்ணா.
பாருங்க.
ஓகே, 4 காலும் கருப்பு.
ஆமா.
ஓகே, சூப்பரா. எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
ஆனா ஒரு மாசத்து குட்டி தானா?
ஒரு மாசத்து குட்டி. நல்லா பெரு குட்டியா இருக்கு.
ஆ, பெருங்குட்டி தானே, பெருங்கடாயா வரும்ண்ணா.
ஓகே ஓகே. நல்லா கொம்புல வருமாண்ணா?
ஆமா, கொம்பு கேரண்டியா வரும், கேரண்டியா வரும்.
கேரண்டியா வரும். ஓகே. சரி, போன வாரம் ஒரு டைம் ஒரு வருஷம் இருக்கும் வீடியோ கொம்பு வரும்னு வாங்கிட்டு போனேன், ஆனா கொம்பு வரல அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் வந்து சொல்லிட்டு இருந்தாரு.
ஆ ஆ ஆ.
ஆனா அந்த மாதிரி இதெல்லாம் ஒன்றும் ஆகாதுலங்க.
இல்ல இல்ல இல்ல, இது கொம்பு கேரண்டியா வரும், வரும்.
வரும். Okay okay. என்ன ரேட் வருண்ணா?
அண்ணா 4500 சொன்னேன்.
4500 சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
ஆனா 4 ரூபாய் இருக்கு கேட்டாங்கண்ணா.
கேட்டாங்க.
கேட்டாங்க. 4,200 ரூபா கொடுத்தல, 200 ரூபாய்.
ஒரு 200 ரூபா நாள் நிக்குது.
ஆமா
ஏன்னா உங்களுக்கே உங்க வண்டிக்கு வேணும்லங்க.
ஆமா ஆமா.
சரி சரிண்ணா. ஓகே, சூப்பரா இருக்குண்ணா. கூடி அந்த மாதிரி ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்களாண்ணா?
ஆனா ஒன்னே ஒண்ணுதான் கிடைச்சு.
ஒன்னே தான் கிடைச்சதுங்களா?
ஆமா, இது கிடாய் தானா?
இதே கெடா குட்டி, கெடா குட்டி தான். பிறவையா என்ன ரேட்டு வருங்க?
ஆனா 2500 3 ரூபாய்க்கு கொடுக்கலாம்ண்ணா.
Okay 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 okay. சரி ஓகேண்ணா. அப்படியே அந்த வேற குட்டி இருந்து எடுங்கண்ணா பாக்கலாம்.
பாத்தீங்கன்னா நாட்டு விளையாடு தான்.
நாட்டு வெள்ளாடு.
ஆமா.
அப்படியே கொடியாடு மாதிரி ஒன்று காமிச்சிங்களா?
ஆ, கொடியாடு அது கொடுத்தாச்சுண்ணா.
சரி, இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனா ஒரு 1.5 மாசம் குட்டிண்ணா.
என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனா இது 3500 சொன்னேன்.
ஏன்னா 3500. என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
ஆமாண்ணா. ஆனா 3 ரூபாயில கேட்டிருக்காங்கண்ணா.
3 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க.
ஆனா 3,300 ரூபா கொடுத்தலான்னு பாக்குறேண்ணா.
3,300 ரூபா கொடுக்கலாம்னு பாக்குறீங்க.
ஆமா
ஓகேண்ணா ஓகே ஓகேண்ணா. அப்படியே இந்த சின்ன சின்ன பால் குட்டிலாம் இருக்க மாட்டேங்கண்ணா, அதில் எடுத்து காட்டுங்கண்ணா.
ஆமாண்ணா.
பாருங்க. Okay okay. ஓ, ரெண்டுமே சேலம் கருப்பு.
அப்புறம் ஆமா, சேலங்கருப்பு.
எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனா ஒரு 10 நாள் 15 நாள் தானே இருக்கும்.
இப்போ ஃபர்ஸ்ட்ல 3 குட்டி இந்த ரேட்டு சொல்லுவீங்க, இந்த 2 குட்டி என்ன ரேட்டு சொல்றீங்க?
ஆமாண்ணா. ஆனா 2 குட்டி 3500 சொன்னேண்ணா.
இந்த 3 குட்டி 4 குட்டி ஒட்டுக்கா கொடுத்தா என்ன ரேட்டு சொல்லுவீங்க?
ஆனா 4 குட்டி ஓட்டு கொடுத்தா 7500 சொன்னேன். 7 ரூபா கொடுக்கலாம்னு சொன்னேன்.
7 ரூபானா கொடுத்துருவீங்க.
ஆமா
அந்த 2 குட்டி காமிச்சிங்கன்னா 2 குட்டி காட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமா, ஒன்று காட்டுறேன்.
அது வெஸ்டே காட்டிடுங்க. அப்பதான் அந்த 4 குட்டி சேர்ந்து 7500 ரூபா.
ஆமா
ஆனா அது கீழே விட்டுருங்கண்ணா, எதுக்கு ரிஸ்க்? பாத்தீங்கன்னா குட்டி காட்டுறேன் இருக்காரு. 4 குட்டி சேர்ந்து 7500 ரூபா சொல்றாரு. 7 ரூபானாலும் கொடுத்துறேன் அப்படின்னு இருக்காரு. ஒரு அற்புதமான மனிதர், நல்லா அனுசரிச்சு போகக்கூடியதான் நம்ம முனியப்பன். இது இந்த 2 குட்டி அந்த 2 குட்டி சேர்ந்து 7 ரூபானா கொடுத்துடலாம்.
ஆமாண்ணா, 4 குட்டியும் 7 ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
ஓகே ஓகே. கேட்டாலும் கேட்டிருக்காங்க.
ஆ, கேட்டுருக்காங்கண்ணா. ஒரு 6500 வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா. நான் 500 ரூபான்னு வாங்கினேன்.
ஒரு 500 ரூபா சேர்ந்து வரும் அப்படின்னு பாக்குறீங்க.
ஆமா
Okay okay. அது கடா குட்டி கேட்பாராட்டு
ஆமாண்ணா.
சரி சரி சரி. நான் வேற குட்டி எதுவும் இருக்காண்ணா?
கெட்டா குட்டி அண்ணா, கெட்டா குட்டி இல்லைண்ணா, கெட்டா குட்டி இல்லைண்ணா.
என்ன வேற தரத்துல ஏதோ குட்டிகள் இருக்காண்ணா?
ஆ இருக்குண்ணா, அந்த மயிலம்பாடி.
எடுங்கண்ணா, மயிலம்பாடி எடுங்கண்ணா.
ம்.
சூப்பரா இருக்குண்ணா. இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
அண்ணா ஒரு 10 நாள் குட்டி தாண்ணா.
10 நாள் குட்டி. என்ன ரேட்டு வருண்ணா?
ஆனா ஒரு 2 ரூபா வருதுண்ணா.
ஃபைனலா என்ன ரேட்டு பண்ணலாண்ணா?
ஒரு 1800 ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
1800 ரூபா பண்ணலாம். அது கம்மியாகுமாண்ணா?
அது கம்மியாகாதுண்ணா.
அது கம்மியா ஒரு 1500 ரூபாண்ணா பண்ண முடியாதா?
ஆமாண்ணா, எல்லாம் அப்படி பண்ண முடியாதுண்ணா. ஆமாண்ணா.
Okay okay. விற்பனை இந்த வாரம் எப்படிண்ணா போயிட்டு இருக்கு?
அது விற்பனை பரவாயில்லண்ணா, எல்லாமே புக்கிங்ல தான் இருக்குது.
பரவாயில்லைங்களா? புக்கிங்ல தான் இருக்கு. சரி, கள்ளக்குறிச்சியில இருந்து ஏதோ வந்தா வாங்கினாங்க அப்படின்னு சொன்னீங்களா?
ஆமா, இங்க வரல, வீட்டுக்கு வர்றேன் நாங்க.
வீட்டுக்கே வந்துடுறாங்க.
ஆமா, வாங்கிட்டு போறாங்கண்ணா.
வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போறாங்க. சரி சரி, பரவாயில்ல. நிறைய அந்த அங்க அட்ரஸ் தேடி கரெக்டா வந்துடுறாங்களாண்ணா?
வந்துடுறாங்கண்ணா. லொக்கேஷன் போட்டு விட்டுருவேன் நான்.
லொகேஷன் போட்டு விடுறீங்க. சூப்பர் சூப்பர்.
ஆமா
ஏன்னா நிறைய பேர் வெளியூர்ல இருந்து கால் பண்ணி இங்க வர முடியாது, வீட்டுக்கே வந்து அந்த லொக்காலிட்டியில இருக்கிற.
ஆமா ஆமா, இங்க வந்து அவங்களுக்கு லாங்கா தெரியுது. கள்ளக்குறிச்சியில இருந்து இங்க வர லாங்கா இருக்கு, அவங்களுக்கு அங்க பக்கம்.
சரி, அந்த 6 குட்டி சொன்னீங்களா, பாக்கலாங்களா?
பார்க்கலாம்ண்ணா.
கள்ளக்குறிச்சி போற குட்டி பாத்தீங்கன்னா ஒரு 6 குட்டி கள்ளக்குறிச்சியில இருந்து புக்கிங் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாருங்க, உள்ள வேன்ல தான் வச்சிருக்காரு. அடாடா, சூப்பரா இருக்குங்க. உண்மையா அற்புதமா இருக்குங்க. எத்தனை நாள் குட்டினா அது?
இது அவ்வளோ 1.5 மாசம் குட்டி தாண்ணா.
1.5 மாசம் குட்டி. Okay okay. அங்க 2 குட்டி இருக்க மாட்டேங்க.
நான் 3 குட்டி இருக்குண்ணா உள்ள வரும்.
3 குட்டி இருக்கு. சூப்பரா இருக்குண்ணா.
ஆமா, 5 குட்டி கொடுத்துருக்கேண்ணா மொத்தம்.
5 குட்டி கொடுத்துருக்கீங்க.
ஆமா அண்ணா, ஆமாண்ணா, 22,000 கொடுத்துருக்கேண்ணா.
என்ன ரேட்டுக்கு? மொத்த ரேட்டு கொடுத்துருக்கீங்களா? மொத்த ரேட் என்ன ரேட்னா? 22,000 ரூபாய்க்கு. ஓகே, ரேட்டு உங்களுக்கு ஓகேவா?
ஓகே அண்ணா,
ஏன்னா நம்ம வீடியோ பார்த்து வர்றவங்களுக்கு கொஞ்சம் அனுசரிச்சு கொடுங்க.
அனுசரிச்சு தான் கொடுத்துருக்கேன்.
ஏன்னா நம்ம சேனலை பார்த்துட்டு வர்றவங்களுக்கு அனுசரிச்சு கொடுங்க.
ஆமா, அனுசரிச்சு தான் கொடுக்குறேன். ஆனா நம்ம எப்பயும் அனுசரிச்சு தான் கொடுப்பேன்.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
10-100 நம்ம போனாலும் பரவாயில்ல, அடுத்த வர்றவங்க வர்றப்ப சேர்த்து வாங்கிக்கலாம்னு சொல்லிடுவேன்.
இப்ப நீங்க யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
அந்த யூடியூப் சேனல் பேரு
ஆனா குட்டி புள்ளையே ஆட்டுக்குட்டி ஆயிருண்ணா.
குட்டி புலி ஆட்டுக்குட்டி வியாபாரி. ஓகே, எப்படி நல்லா போயிட்டு இருக்குங்களா?
ஆமாண்ணா. ஆ போயிட்டு இருக்குண்ணா.
ஓகே, உங்க யூடியூப் சேனல் லிங்க் நம்ம யூடியூப் சேனல்ல கொடுக்குறோம்.
ஆ சரி, கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க.
தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு. ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
ஓகே.